ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரும் மீது நின்று நிலவட்டுமா என்ற பிரார்த்தனையோடு நான் உங்கள் சமூக நலன் அதிரை அப்துல் ஜப்பார் துல்கரனை அதிரை நிழலுக்காக இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு துணை முதல்வர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு அதிராம்பட்டினம் மேற்கு நகர நகர இளைஞரணி சார்பில் மதிய உணவு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சியில தான் நம்ம இருக்கிறோம். அவிசோ மனநல காப்பகத்தில் இருக்கிறோம். தானத்திலே சிறந்ததான அன்னதானம். அந்த அன்னதானத்தில் நம்ம நிகழ்வை கொடுக்கறதுல பெரும் மகிழ்வு அடைகிறோம். இவங்க தான் மனநல காப்பகத்தினுடைய ஆசிரியர். சொல்லுங்க மேடம், உங்க உங்க பேரை சொல்லிக்கோங்க.
வணக்கம் வணக்கம் சார், என்னுடைய பேர் ஜி நாகவல்லி, பிலிடி எம்ஏ பிஎட்டு எஸ்சிஹெச்ஐ இந்த ஊனமுற்ற பிள்ளைங்களுக்கான சிறப்பு பயிற்சி முடித்து அவிசப்பள்ளி காப்பகத்தில் நான் ஆசிரியையா சிறப்பாசிரியையாக பணிபுரிந்து கொண்டிருக்கின்றேன்.
ஆ மைக்கை பிடிச்சிக்கோங்க. ஆ சரி.
இன்று எங்களுடைய அவிசோ காப்பகத்திற்கு உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் அவர்களும், தெற்கு மாவட்ட செயலாளர் பட்டுக்கோட்டை கா அண்ணாதுரை ஐயா அவர்களும், அதிரை மேற்கு நகர செயலாளர் முன்னாள் பேரூராட்சி பெருந்தலைவர் எஸ் ஹெச் அஸ்லாம் அவர்களும் இன்று எங்களுடைய அவிசோ காப்பகத்திற்கு வருகை தந்து மதிய உணவு மற்றும் பிள்ளைகளுக்கு தேவையான அனைத்து பிள்ளைகளுக்கு தேவையான அனைத்து அத்தியாவசிய பொருட்களும், அதாவது கழிப்பிடத்திற்கு தேவையான நாயில் சோப்பு போன்ற அனைத்து பொருட்களும் பிள்ளைங்களுக்கு தரமான ஒரு உணவு வகைகளும் கொண்டுட்டு வந்து இன்னைக்கு எங்கள் பிள்ளைகளுக்கு வழங்க இருக்கின்றார்கள்.
ம் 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 ஆ
வருகை தரும் அனைத்து அதிகாரிகளையும் ஐயா அவர்களையும் வருக வருக என்று எங்களுடைய அவிசோ காப்பகத்தின் சார்பாக வரவேற்று வணங்கி மகிழ்கின்றோம்.
தற்போது அவிசோ உள்ள மாண்புமிகு உயர்கல்வித்துறை அமைச்சர் திரு கோவி செழியன் அவர்களுடைய வருகையை தான் உங்கள்கிட்ட நம்ம காட்டுறோம். கோவி செழியன் அவர்களோடு தஞ்சை தெற்கு மாவட்ட செயலாளரும் பட்டுக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினருமான திரு காவன் அண்ணாதுரை, அதிராம்பட்டினம் மேற்கு பகுதி மேற்கு பகுதி செயலாளர் திரு எஸ் ஹெச் ஜனாப் எஸ் ஹெச் அஸ்லம் ஆகியோருடன் திமுகவினர் புடைசூழ வந்து வருகை தந்து கொண்டிருக்கிறது தான் உங்கள்கிட்ட காட்டுறோம். பேராவூரணி சட்டமன்ற உறுப்பினர் திரு அசோக்குமார் அவர்களும் வருகை தருகிறார்.
அப்படி வாங்க, அப்படியே அப்படியே சார், இங்க பாருங்க, இங்க பாருங்க.
நிர்வாகிகள் எல்லாம் அந்த மாதிரி எடுத்துக்கிட்டு
மாண்புமிகு உயர்கல்வித்துறை அமைச்சர் திரு கோவி செழியன் அவர்கள் வந்து
முதுகு பக்கம் தானே தெரியும் பிள்ளைங்க.
மனநல காப்பகத்துல அன்னதானம் வழங்கக்கூடிய நிகழ்வை காட்டுறோம். உடன் பேராவூரணி சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் பட்டுக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர். ஆ
உதய உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு எங்க கட்சிக்கார நிர்வாகிகள், மாவட்ட எம்எல்ஏ, நகர செயலர் அஸ்லாம் அண்ணன் எல்லாம் ஒண்ணு கூடி இருந்து உங்களுக்கு நல்லபடியா ப்ரேயர் பண்ணி கொடுக்கணும்னு வந்திருக்கிறோம். சரியா? நல்லபடியா சாப்பிட்டு டீச்சர் சொல்ற மாதிரி நிர்வாகம் சொல்ற மாதிரி கேட்டு இருக்கணும். அதான் சொல்றேன் நானு. சீக்கிரமா கொடுங்க, சீக்கிரமா கொடுங்க, கொடுங்கம்மா. கொடுங்கம்மா. அதை. நீ எந்த நேரமும் பாத்துக்கிறது நீன்னு நீ கொடுக்க. அண்ணா கொடு, அண்ணா கொடு, அண்ணா கொடு.
ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரும் மீது நின்று நிலவட்டும் என்ற பிரார்த்தனையோடு நான் உங்கள் சமூக நலன் அதிரை அப்துல் ஜப்பார் துல்கர்னி அதிர நிழலுக்காக இன்று நம்ம நமதூரில் ஏரிப்புறக்கரை ஊராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் அவிசோ மனநல காப்பகத்துக்கு அதிராம்பட்டினம் நகர மேற்கு பகுதி திமுகவின் சார்பாக அதன் செயலாளர் அன்னதான உதவிகள் வழங்கி நலத்திட்ட உதவிகள் வழங்கியிருக்கிறார் நலத்திட்ட உதவிகள் வழங்கியிருக்கிறார். அது சம்பந்தமாக அதிர நிழலுக்கு பிரத்யேக பேட்டி தருகிறார். வாங்க கேப். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலைக்கும் சலாம் வரமத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி வந்து ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு துணை முதலமைச்சர் எங்களுடைய சின்னவர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு மாவட்டம் முழுவதும், சொல்லப்போனால் தமிழ்நாடு முழுவதுமே எல்லா பக்கமே நிகழ்ச்சிகள் நடந்துகிட்டு இருக்கு. அதில் வந்து தஞ்சை தெற்கு மாவட்டம் சார்பாக அதிராம்பட்டினம் திமுக மேற்கு நகர இளைஞரணி சார்பாக இன்றைக்கி வந்து ஒரு இங்கே அந்த மனம் மன வளர்ச்சி குன்றிய மன வளர்ச்சி குன்றிய காப்பகம் நம்ம சகோதரர் ஷேக்
மனவளர்ச்சி குன்றிய காப்பகம்.
ஷேக் அப்துல்லா.
அப்துல் ஷேக் அப்துல்லாக்கா வந்து வச்சிருக்கக்கூடிய அஃபீஸோ எல்லாருக்கும் நல்லா தெரிஞ்ச விஷயந்தான் இது. யூடியூப்பில் வந்து எல்லாருக்குமே நன்கு அறிமுகமான ஒரு விஷயம். அதுக்கு நம்ம எப்படியாவது அமைச்சரை கொண்டு வந்துருங்கிறதுனால நம்ம மாவட்ட செயலாளர் பட்டுக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் அண்ணாதுரை அவங்க அண்ணன் அவங்கள்ட்ட அண்ணா அந்த அவிசோ இதை போய் நம்ம அமைச்சரை கொண்டு போய் ஒரு தடவை பார்க்கணும் அப்படின்னு சொன்னதோட அவங்களும் ஏற்பாடு பண்ணி அந்த அமைச்சரை கொண்டு வந்து இன்றைக்கி வந்து இங்கே ஒரு நிகழ்ச்சி நம்ம நலத்திட்டங்களும் அந்த முடியாத குழந்தைகளுக்கு உணவு வழங்கக்கூடிய ஒரு திட்டமும் ஒரு சிறிய முயற்சியாக இருந்தாலும் கூட நம்ம எப்படியாவது இங்கே அமைச்சரை கொண்டு வரணுங்கிற ஒரு நோக்கம் எங்களுக்கு இருந்துச்சு அடிப்படையாக. அதனுடைய அடிப்படையில் இன்றைக்கி வந்து ஒரு நிகழ்ச்சியாக இதை வந்து எங்கள் மாவட்ட நிர்வாகிகள், நகரமன்ற நிர்வாகிகள் எல்லாரையும் வச்சு திமுகவுடைய கட்சி நிர்வாகிகள் அனைவரையும் வச்சு நம்ம இந்த நிகழ்ச்சியை நம்ம சிறப்பான முறையில் செய்து கொண்டிருக்கோம். அவங்களுக்கு இன்றைக்கி மதிய உணவும் அவங்களுக்கு தேவையான சில உபகரணங்கள் எல்லாம் நம்மளால் பூர்த்தி செய்ய முடியாட்டி கூட தேவையான அத்தியாவசிய தேவையான சில உபகரணங்களும் நம்ம நிர்வாகத்திடம் இன்றைக்கி நம்ம ஒப்படைச்சிருக்கோம். இது வந்து அனைத்து திமுக கட்சியினருடைய சார்பாக ஒப்படைச்சிருக்கோம். இதுக்கு எல்லாரும் அவங்களுடைய நிறுவனம் மேலும் மேலும் வளர்ந்து இது போன்ற பிள்ளைகளுக்கு எல்லா வசதிகளும் கிடைப்பதற்கான ஒரு அருமையான திட்டமாக இங்கே இருப்பதற்கு எல்லாரும் துவா செய்வோம். அதுக்கான ஒத்துழைப்பை இன்ஷா அல்லாஹ் கொடுப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஒரு தட்டில் போடுங்க.
இல்லை அவர் சேக அவர் வரணும் ஷேக் அப்துல்லா
அவ அவரோட அண்ணனை வர சொல்லுங்க. அண்ணனை வர சொல்லுங்க.
தானத்திலே மிக சிறந்த தானம் அன்னதானம். அந்த அன்னதானத்தை வந்து ஏனோ தானோ என்று இல்லாமல் நம்ம ஏதோ கொடுக்குறோம், கடமைக்காக கொடுக்குறதும் அல்லாமல் மிகவும் உயர்ந்த சாப்பாடை கொடுத்த அதிராம்பட்டினம் நகர மேற்கு பகுதி திமுகவினுடைய செயலாளர் அஸ்லம் மற்றும் திமுகவினருக்கு அதிரநிலை சார்பாகவும் சமூக நல சார்பாகவும் மிகுந்த மகிழ்ச்சியை தெரிவித்துக்கிறோம்.
நன்றி சொல்லு.
அல்லாவுக்கே எல்லா புகழும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ் மாபெரும் அருளால் நம்முடைய அவிசோ மனவளர்ச்சி குன்றியோர் காப்பகம் கடந்த பதினாறு வருட காலமாக தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டை வட்டம் அதிராம்பட்டினம் நகராட்சி ஏரிப்புறக்கரை என்ற ஊராட்சி கிராமத்தில் நடந்து வருகின்றது. நம்முடைய காப்பகத்திற்கு இன்று ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை நம்முடைய உயர்திரு உயர்கல்வி அமைச்சர் அமைச்சர் அவர்களும் நம்முடைய கோவை கோவி செழியன் அவர்களும் மற்றும் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் காவண்ணா அண்ணாதுரை அவர்களும் நம்முடைய பேராவூரணி பேராவூரணி எம்எல்ஏ அசோக்குமார் அவர்களும் நம்முடைய அருமை சகோதரர் மேற்கு திமுக
கோவி செல்லியன் கோவி செல்லியன் செல்லியன் அவர்கள் காவன் அண்ணாதுரை பேராவூர் பேராவூரணி எம்எல்ஏ அசோக் அசோக்
ம்
செயலாளர் நம்முடைய உயர்திரு அஸ்லம் அவர்களும் நம்முடைய காப்பகத்துக்கு வருகை தந்து நம்முடைய பிள்ளைகளுக்கு நலத்திட்ட உதவிகள் மற்றும் நிறைய உணவுகள், இன்னும் பல உதவிகள் செய்துவிட்டு சென்றிருக்கிறார்கள். அவங்களுக்காக நாங்கள் எங்கள் அவிச சார்பாக, அவிச நிர்வாகி ட்ரஸ்டிகள், குடும்பத்தினர், ஊழியர்கள், பிள்ளைகள் சார்பாக மனமார்ந்த நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். ரொம்ப நன்றி. ஜஸாக்குமுல்லா ஹைரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. திமுக நம்முடைய நண்பர்களுக்காக ஒரு சிறிய ஒரு அன்பளிப்பை நாங்கள் வழங்குகின்றோம்.
ம்
நல்லா கபல் எடுத்து கொடுங்க. நல்லா ரஹ்மத் செய்வானாக.
உங்களுடைய இதை பற்றியா?
ஆமாம், நம்ம.
அவ்வளோதான்.
ரொம்ப நன்றி.